இன்றைக்கி Vazhai Tandu Soup எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். என்னோடய channel already three types of soup இருக்குது, கட்டாயம் வாட்ச் பண்ணுங்கள். ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ண வாழைத்தண்டு பீசஸ் எடுத்து அது உள்ளே போட்டுடலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சது அதையும் உள்ளே போட்டுடுறேன். ஒரு பத்து பூண்டு பற்கள் அதையும் பொடியாக கட் பண்ணி உள்ளே போட்டுடுறேன். அடுத்தது நம்ம சீரகத்தூளும் மிளகுத்தூளும் போட போகிறோம். இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு த்ரீ ஸ்பூன்ஸ் சீரகத்தூள், டூ ஸ்பூன்ஸ் மிளகுத்தூள் போட்டுடுறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு செவன் ஃபிஃப்டி எம்எல் தண்ணி விட்டுடுறேன். தண்ணி விட்டுட்டு இது வேகிறதுக்கு மினிமம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து வாழைத்தண்டு வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை உள்ளே போட்டுடலாம். சூப் ரெடி ஆயிடுச்சு. ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பவுலில் சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப். கட்டாயம் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.